காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் 4 பகுதி 384. துவைத விசிஷ்டாத்வைதங்களில் ஜீவாத்ம பரமாத்மாக்கள். துவைதமாகவே நினைக்க பழக்கப்பட்டுவிட்ட நம்மில் எவருக்கும் தோன்றக்கூடியது சர்வசக்தனும் சர்வஜனுமான பரமாத்மா வேறேதான், அல்பசக்தனும் சிற்றறிவினனுமான ஜீவாத்மா அவனுக்கு வேறேதான் என்ற எண்ணமே. இவர்களை முறையே பேருயிர் சிற்றுயிர் என்றும் சொல்வதுண்டு. இப்படி ஒருவருக்கொருவர் மலைக்கும் மடுவுக்குமாக வித்தியாசமாய் உள்ள இரண்டு பேர் நிச்சயமாக இருவேறு ஆசாமிகளாகத்தான் இருக்க வேண்டும் என்று தோன்றும். இதுதான் மத்வாச்சாரியார் பிரச்சாரம் செய்த துவைதம். பரமாத்மாவும் ஜீவாத்மாவும் இருவேறு வியக்திகள் என்ற அபிப்பிராயத்தை கொண்டதால் துவைதம் எனப்படுகிறது. ஒரு குயவன் தனக்கு முற்றிலும் வேறாக பானை என்று ஒன்றை பண்ணி போடுகிற மாதிரி பரமாத்மா ஜீவாத்மாவை அடியோடு வேறு வஸ்துவாக பண்ணிவிடவில்லை என்றும், உடம்பை உயிர் இயக்குகிற மாதிரி ஜீவனின் உயிரை அதற்கும் உயிராக, உயிருக்கு உயிராக என்கிறோமே அப்படி இயக்கும் அந்தர்யாமியாக அவன் இருக்கிறான் என்றும் ராமானுஜர் சித்தாந்தம் செய்தார். இதைத்தான் விசிஷ்டாத்வைதம் என்பது. அவரும் இந்த ஜீவாத்மாவானது பரமாத்மாவை துவைதமாக பிரிந்திருந்து பக்திதான் பண்ணி கொண்டிருக்க முடியுமே தவிர அந்த பரமாத்ம தத்துவத்திலேயே ஜீவன் பிரிதர அத்வைதமாக ஒன்றிவிட முடியாது என்றுதான் மோட்ச நிலையை துவைதமாக டிஃபைன் செய்திருக்கிறார். சரி, இங்கே எல்லாம் ஜீவாத்மா என்று சொல்வதிலே ஆத்மா என்பது என்ன? ஜீவனின் நிஜமான உள்தன்மை, உண்மை தத்துவம் எதுவோ அதுதான். இது மனசு இல்லை, அந்தகரணம் இல்லை என்பதை துவைதிகள் உள்பட எல்லா சித்தாந்திகளும் ஒப்புக்கொள்கிறார்கள். எதிலும் பட்டுக்கொள்ளாத சாட்சி என்று ஒன்றை சொல்கிறார்கள். ஆனாலும் பட்டுக்கொள்ளாத சாட்சியின் சுய அனுபவத்தை பற்றி ஒன்றும் சொல்லாமல் துவைதமான ஈஸ்வர அனுபவத்தை தான் மோட்சம் என்பதான ஜீவாத்மாவின் சுதந்திர ஸ்வபாவ அனுபவ நிலையாக சொல்லி முடித்து விடுகிறார்கள். ஜீவனின் நிஜ ஸ்வரூபமும் ஈஸ்வர ஸ்வரூபமும் சாஸ்வதமாக வேறேதான் என்கிற துவைதிகள் விஷயத்தில் ஜீவாத்மா பரமாத்மா என்ற இரண்டு தினுசு ஆத்மாக்களை சொல்வதற்கு அதிக விளக்கம் அவசியமில்லை. மோட்சத்தில் ஆத்மாவின் நிஜ ஸ்வரூபத்தில் இருக்கும் போதும் அவர்களுடைய ஜீவன் அல்பசக்தன் என்றே முடிந்து போகிறான். இல்லாவிட்டால் இவன் எதற்காக மோட்சத்தில் ஈஸ்வரனுக்கு சேவை செய்து கொண்டிருக்க வேண்டும்? ஈஸ்வரனும் மகாசக்தன் என்பதோடு முடிந்து போகிறான். அந்த சக்திக்கு ஆதாரமாகவும் ஆனாலும் சக்தியை காட்டுவது என்ற துவைத காரியம் இல்லாததாலும் செயலற்ற ஒரே சாந்தமாகவும் உள்ள சத்தியம்தான் அவனுடைய நிஜ ஸ்வரூபம் என்கிற வரைக்கும் அவர்கள் போவதில்லை. இப்படி அநேக அல்பசக்தர்கள் அவர்களை ஆள்பவனான ஒரே ஒரு மகாசக்தன் என்று இரண்டு இருக்கும்போது இவர்களை ஜீவாத்மாக்கள் என்றும் இவர்களை விட மிக உயர்வான ஈஸ்வரனை பரமாத்மா என்றும் சொல்வது பொருத்தந்தானே?
சகல ஆதார சகல காரண நித்திய சுத்த முக்த சச்சிதானந்த பிரம்மம் என்பதே அவர்களுக்கு ஈஸ்வரன்தான். அவனும் ஜீவர்களும் என்றைக்கும் வேறு வேறாக இருக்க வேண்டியவர்களே என்பது அவர்கள் சித்தாந்தமாய் உள்ளபோது, ஜீவனை ஜீவாத்மா என்றால் பரமபதம் என்றும் பரம் தாமம் என்றும் சொல்லும் அவர்களுடைய மோட்ச லோகத்தில் இருக்கிற ஈஸ்வரனை பரமாத்மா என்றுதானே சொல்ல வேண்டும். ஒரே ஆத்மா என்று பரமார்த்த சத்திய நிலையில் சொல்லும் அத்வைதிகள் விவகாரத்தின் பார்வையில் அது ஒரு பக்கம் ஜீவனாக அந்தகரணத்தால் கட்டுப்பட்டிருப்பதையும் இன்னொரு பக்கம் இந்த ஜீவனுக்கு மிக மிக உயர்ந்த பரமான அகண்ட சக்தியோடு மாயையால் ஈஸ்வரனாக இருப்பதையும் கருத்தில் கொண்டு ஜீவாத்மா பரமாத்மா என்று பேதம் கற்பித்தார் போல பேசுகிறார்கள். துவைதிகளோ இது விவகாரத்தை வைத்து வெறுமே கற்பித்த பேதம்தான் என்று நினைக்காமல் இதுவேதான் சத்தியம், கீழ்ப்பட்ட ஜீவாத்மாவாக ஒன்றும் மேம்பட்ட பரமாத்மாவாக இன்னொன்றும் சாஸ்வதமான பேதத்துடனேயே உள்ளன என்று சொல்கிறார்கள். ஜீவாத்மா பரமாத்மா என்ற வார்த்தைகளை பற்றி இன்னும் கொஞ்சம் ஆலோசனை பண்ணி பார்க்கலாம். துவைதிகள், விசிஷ்டாத்வைதிகளையும் துவைதிகளில் சேர்த்தே சொல்கிறேன். ஜீவனின் ஆத்மாவை அத்வைதிகள் சொல்லும் நிஷ்கிரிய நிர்குண வஸ்துவாக சொல்வதில்லை. அதாவது காரியமும் குணமும் இல்லாத பொருளாக சொல்வதில்லை. ஆனாலும் அவர்களும் கூட இந்திரிய வியாபாரங்களில் போய் லோக விஷய அனுபோகங்களில் ஈடுபடுவதாகவே ஜீவனுக்கு தற்போதுள்ள தன்மை அவனது நிஜமான தன்மை அல்ல என்றும், பிரகிருதி இயற்கையின் சேஷ்டைகளிலிருந்து விடுபட்டு பிரகிருதிக்கு அப்பாற்பட்ட ஈஸ்வரனை அன்போடு நினைத்து அவனுக்கு ஆராதனை பண்ணி கொண்டிருப்பதுதான் ஜீவனின் நிஜ ஸ்வரூபமான ஆத்மாவின் சுவாவம் என்றும் சொல்கிறார்கள். அந்த நிலை இப்போது ஜீவனுக்கு தெரியத்தானே இல்லை. அதனால் தற்போது தப்பாக உள்ள ஜீவனுக்கு இவன் சரியான நிலையில் இருக்க வேண்டிய ஆத்மாவை தெரிவிப்பதற்காக இரண்டையும் வேறுபடுத்தி ஜீவன் வேறு ஆத்மா வேறு என்கிற மாதிரியாக ஜீவாத்மா என்று பெயர் கொடுத்தார்கள். அத்வைதிகள் பரமார்த்த நிலையில் ஜீவாத்ம பரமாத்ம பேதங்களை ஒப்புக்கொள்ளாமல் ஒரே ஆத்மாவைத்தான் சொல்பவர்களாயினும் விவகார உலகத்தை ஒப்புக்கொள்ளும் கீழ்நிலையில் ஜீவாத்மா என்ற கான்செப்டை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆத்மா என்ற நிஜ தானாக ஜீவன் தன்னை தெரிந்து கொள்ளாத விவகாரத்திலும் அவன் எதையோ ஒன்றை தானாக நினைத்து கொண்டுதானே இருக்கிறான், இதை ஜீவாத்மா என்று சொல்லிவிட்டு போவோம் என்று ஒப்புக்கொண்டிருக்கிறார்கள்.